அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைய பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வரலட்சுமி விரதமானது ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருதுங்க. அந்த நாளில் எந்த டைமில் பூஜை செய்யணும், எந்த மாதிரி கலசம் அமைக்கணும், கலசத்தை எந்த நேரத்தில் கலைக்கணும், அந்த பொருட்களை என்ன பண்ணணும் என்பது குறித்து தெளிவான விளக்கத்தோட நேற்றே வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் அந்த வீடியோ வந்து பாருங்கள். இப்போ தான் நீங்கள் முதன் முறையாக பூஜை செய்கிறீங்க அப்படின்னா கூட அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெள்ள தெளிவாக வந்து புரியும். இந்த வீடியோ முடியும் போது இதனுடைய எண்டு ஸ்க்ரீனில் அதோட லிங்க்கை கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். இது எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ நம்மளில் நிறைய பேர் வந்து கை நிறைய சம்பாதிக்கிறோம் அப்படின்னே வச்சுக்கலாமே. ஆனால் அந்த சம்பாதிச்ச காசானது கையிலேயே வந்து தங்காது, ஏதாவது ஒரு செலவு வந்துடும். இப்போ 100 ரூபாய் நம்ம இன்றைக்கி சம்பாதிக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த 100 ரூபாயை முழுசாக ஒரு நாள் கூட நம்ம கண்ணார பார்த்து ரசிக்க முடியாது. ஏன்னா பின்னாடியே நமக்கு 200 ரூபாய் செலவுக்கு உண்டான வேலை வந்து வந்துடும். சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வீண் விரைய செலவுகள் வந்து வந்துடும். நம்ம பிளான் பண்ணாத அன்எக்ஸ்பெக்டடாக ஏதாவது ஒரு செலவு வந்துடும். இது போல் பணம் வந்து கையில் தங்க மாட்டேங்குது, சேமிப்பாக ஒன்று சேர்த்தி வைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகட்டும், எனக்கு வரவேண்டிய பணமே சரியாக வந்து வரமாட்டேங்குது, நான் முன்னாடி வேலை செஞ்ச இடத்துல எனக்கு இன்னும் சம்பள பாக்கி இருக்குது, மேலும் என்கிட்ட ஒருத்தங்க தேவைக்குன்னு கடன் வாங்கிட்டு போனாங்க, இப்போ தரேன் அப்போ தரேன்னு சொல்லிட்டு இழுத்தடிச்சிட்டே இருக்காங்க, இன்னும் வந்து எனக்கு அந்த பணத்தை வந்து அவங்க திருப்பி தரல, நமக்கு வர வேண்டிய பணமே சரியான நேரத்துக்கு நமக்கு கிடைக்காம ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டுட்டு இருக்குது இல்லையா, அந்த தடைகளை நீக்குவதற்கும் பணத்தை ஒரு காந்தம் போல ஈர்க்கும் சக்தி உங்களுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்கிறேன் இந்த மெத்தடை வந்து செஞ்சு பாருங்கள், அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் 14ஆம் தேதி புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய நாளாக கருதப்படுது. மேலும் விநாயக பெருமான் புதன்கிழமை தான் அவதரிச்சாரு அப்படிங்கிறதுனால விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதுக்கும் இந்த நாள் வந்து ஏற்புடையதாக கருதப்படுது. மேலும் பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு ஒரு பழமொழியும் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இந்த புதன்கிழமை நாளில் இதுதான் செய்யணும் இதுதான் செய்யக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு ரூல்ஸுமே இருக்காது. எல்லா நல்ல காரியங்களையும் செய்ய ஏற்புடைய நாளாகவே இந்த நாள் வந்து இருக்கும். மேலும் இன்று இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதி வந்து 14. இதில் வரக்கூடிய 1 + 4ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 5 அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். இந்த 5 அதாவது 5 அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய எண்ணாக கருதப்படுது. இப்படி புதன் பகவானுக்கு உரிய எண் அவருக்குரிய கிழமையிலேயே வருது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாகவே நம்ம எடுத்துக்கணும். மேலும் பண வசியத்துக்கு இந்த 5ங்கிற நம்பர் பெரிதளவிலும் வந்து உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நிறைய மணி அட்ராக்ஷன் மெத்தடுக்கு இந்த 5ங்கிற நம்பரை பயன்படுத்தி நம்முடைய சேனல்லேயே நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதன்படி பார்க்கும்போது பண வரவை அதிகப்படுத்தி தருவதற்கும், பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்குவதற்கும், வீண் விரய செலவுகளை தவிர்ப்பதற்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைமில் பெண்கள் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் ஹோரை நேரம் அப்படிங்கிறது சிறப்பு. புதன் ஹோரைங்கிறது புதன்கிழமை காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரங்களில் வரும். இது போல் ஹோரை நேரம் பார்த்து செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஷீட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த 3ல் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஏன்னா பச்சை நிறம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய நிறம், மேலும் குபேரருக்கும் உரிய நிறமாக கருதப்படுது. மேலும் மணி அட்ராக்ஷனுக்கு பெரிதளவிலும் இந்த க்ரீன் கலர் தான் வந்து பயன்படுத்துவாங்க. அதனால் அது வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. 5 ரூபி காயின் தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ங்கிற எண்ணிக்கையில் வெந்தயம் வந்து தேவைப்படுது. இந்த வெந்தயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புதனுக்கு உரிய தானியமாகவும் கருதப்படுது. எப்படி பச்சை பயிறு சொல்கிறோமோ அதே போல் இந்த வெந்தயத்தையும் வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த வெந்தயத்துக்கு இயற்கையாகவே வந்து பசைத்தன்மை இருக்கும். இது நல்லா நீங்கள் ஊற வச்சு அரைக்கும் போது நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துடும். அதாவது இதை யூஸ் பண்ணும்போது பசை போல் வந்து ஒட்டிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதே போல் பணமும் வந்து நம்ம கூட ஒட்டிக்கணும், நம்மளை விட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வெந்தயத்தை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்து சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடியது. இது உங்களுக்கே வந்து தெரியும். இப்போ தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு உங்கள் வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யார் கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, மனசில் எந்த விதமான கவலைகளையும் போட்டு குழப்பிக்காதீங்க. நல்லா ரிலாக்ஸாக வந்து இருங்க. அதன் பிறகு இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா பேப்பர், இந்த பேப்பரில் முதல்ல ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதாவது கேப்பே இல்லாத ஒரு வட்டம் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதுக்குள்ளே இப்போ நான் காட்டக்கூடிய இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து இதையே க்ரீன் கலரில் தான் வந்து வரையணும். இது வரையறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கிறது உங்களுடைய பண வரவை ஈஸியாகவே வந்து பூர்த்தி செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த சிம்பிளை வரைஞ்ச கையோட 5 ரூபாய் நாணயம் எடுக்க சொன்னேன் இல்லையா, அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த 5 ரூபாயினுடைய அந்த சிங்கம் முகம் போட்ட பக்கம் இருக்குது இல்லையா, அந்த பக்கத்தில் இப்போ அதை க்ரீன் கலர் மார்க்கராலேயோ ஸ்கெட்ச் பென்சிலாலேயோ 555 அப்படிங்கிற பண ஈர்ப்பு என்ன வந்துட்டு நீங்கள் எழுதிக்கணும். இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் எப்போ பார்த்தீங்கனாலும் உடனே வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் பணவரவு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த அந்த நம்பரை நம்ம இன்னைக்கு வந்து பயன்படுத்துகிறோம். ஏன்னா நான் முன்பே சொன்ன மாதிரி இந்த 5 அப்படிங்கிறது புதனுக்கு உரிய எண். மேலும் இன்னைக்கு தேதியிலையும் அந்த காம்பினேஷன் நம்மளுக்கு கிடைக்கிறதுனால இதை வந்துட்டு நம்ம எழுதிக்கணும். அடுத்து இப்போ இந்த பேப்பர் மேலே இந்த காசை வந்து வச்சுக்கோங்க. இது மேலே அந்த 5 வெந்தயத்தையும் சிறு துண்டு பச்சை கற்பூரத்தையும் வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து உங்களுடைய இடது கை உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. அடுத்து வலது கை கொண்டு மூடிக்கோங்க. அடுத்து I am a money magnet அப்படிங்கிற வார்த்தையை உங்களால் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து உணர்வு பூர்வமாக வந்து சொல்லுங்கள். அதாவது இது சொன்னால் பணம் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிற உள்ளார்ந்த நம்பிக்கையோட வந்து சொல்லுங்கள். வெறுமனே வந்துட்டு நீங்கள் சொல்லக்கூடாது. I am a money magnet அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். இல்லைன்னா நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். சொல்லி முடிச்ச பிறகு உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். இப்போ வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்ச மாதிரியும், சேலரியில் இன்க்ரிமெண்ட் கிடைச்ச மாதிரியும், உங்களுக்கு வர வேண்டிய பணமெல்லாம் உங்களை தேடி வர மாதிரியும், முன்னால் வேலை செஞ்ச கம்பெனியில் பணம் வரலன்னு நினச்சிங்க இல்லையா, அந்த பணம் உங்களுக்கு கிரெடிட் ஆகிருக்கிற மாதிரியும், உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு கொடுக்காம ஏமாத்திட்டே இருக்காங்க இல்லையா, அவங்களே உங்களை தேடி வந்து பணத்தை தர மாதிரியும் இப்படி வந்துட்டு நீங்கள் ஒரு நிமிடம் கற்பனை பண்ணி பாருங்கள். அப்போ உங்கள் மனசில் இனம் புரியாத சந்தோஷம் வந்து பிறக்கும். அதுதான் இந்த பிரபஞ்ச சக்தி மீது நாம் வச்சிருக்கிற நம்பிக்கையை குறிக்கும். இப்போ அதன் பிறகு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. பணம் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி இதில் வச்சிருக்கிற இந்த 5 ரூபாய் மற்றும் வெந்தயம், பச்சை கற்பூரம் இதெல்லாமே இந்த பிரபஞ்சத்திலேருந்து எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வரணும்னு இருக்குதோ அங்கிருந்தெல்லாம் பணம் வந்து உங்களை தேடி வர செய்யும். அடுத்து நம்ம வரைஞ்சிருக்கக்கூடிய இந்த சிஜில் சிம்பலும் மணி அட்ராக்ஷனை ஷார்ட் டைமாகவே வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இதில் நம்ம 555ங்கிற பண ஈர்ப்பு எண்ணையும் வந்து எழுதியிருக்கோம். இப்போ இந்த மெத்தடையெல்லாம் நீங்கள் தனித்தனியாக பயன்படுத்தும் போதே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ ஒன்றா ஒரு சேர அதுவும் இந்த அற்புதமான நாளில் பயன்படுத்தும் போது நல்ல ஒரு ஃபாஸ்டான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது உங்களுடைய பர்ஸில் ஒரு மாதம் வரைக்கும் இருக்கட்டும். அதன் பிறகு இந்த பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா காற்றுல கரைஞ்சு போயிருக்கும். இந்த வெந்தயத்தை நீங்கள் எடுத்து பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ உணவாக வந்து போட்டுருங்க. இந்த 5 ரூபாயை நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த சிஜில் சிம்பல் வரைஞ்சி இந்த பேப்பரை விளக்குலேயோ மெழுகுவத்திலேயோ காட்டி எரிச்சிட்டு இந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுருங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.